வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து CHENNAIயில் வந்து ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் நடக்க போகுதுங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து இன்றைக்கும் இன்றைக்கி தேர்ட்டி ஃபஸ்ட்டு பாருங்கள், August thirty first and September first வந்து ரெண்டு நாள் வந்து ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் வந்து CHENNAIயில் நடக்க போகுது. இது வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு இந்தியாவிலே ஃபஸ்ட் டைமாக நைட்டில் ஆன் ஸ்ட்ரீட் கார் ரேஸ் நடக்குது. அதாவது நைட்டில் நடந்தது கிடையாது, இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நைட்டில் ஸ்ட்ரீட்டில் கார் ரேஸ் நடக்குது. இது வந்து மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் நடக்குங்க. எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐலாண்ட் கிரவுண்ட் இருக்கு பார்த்தீங்களா, தீவுத்திடல் இந்த இதில் எக்ஸிபிஷன்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த கிரவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதை சுற்றி அப்படியே வந்து நேப்பியர் என்னென்ன ரூட் இருக்கோ அதெல்லாம் வந்து கடைசி நேப்பியர் பிரிட்ஜ் வழியாக வந்து திருப்பி அந்த ஐலாண்ட் கிரவுண்டுக்கு வந்து சேரணும். இதுதாங்க ரூட்டு. இது வந்து இதுக்காக வந்து ரூட்டெல்லாம் அந்த ரூட்டில் போகிற வழியிலெல்லாம் வந்து ஜனங்கள்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி டிராஃபிக் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ கார் ஃப்ரீயாக போகணுங்கிறதுக்காக இதுக்காக காசுலாம் வந்து வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. ரெடி பண்ணி தான் இது பண்ணுறாங்க. டிக்கெட்டும் சேல்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ டிக்கெட் வாங்கிட்டு என்ட்ரி டிக்கெட் உண்டு, அதை வாங்கிட்டு தான் போய் எல்லோரும் பார்க்கணும். அது மாதிரி தான் நடக்க போகுது. ஸோ முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த ஃபார்முலா அப்படிங்கிற ஃபார்முலா கார் ரேஸ் நம்ம வந்து ஃபார்முலா ஒன் கேள்விப்பட்டிருப்போம், நம்ம ஃபார்முலா ஒன் கார் ரேஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஃபார்முலாங்கிற பேர் எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம். கார் ரேஸ் எல்லாமேங்க ஒரு ஏர்லி நைன்டீன் செஞ்சுரிலேயே ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எல்லாம் கார் இப்போ ரேக்லா ரேஸ்ன்னு நடக்கும், குதிரை வண்டி ரேஸு, மாட்டு வண்டி ரேஸ்லாம் நடந்துட்டு இருக்கும்ல, அப்புறம் கார் ரேஸும் நடந்துட்டு இருந்தது. மெயினாக வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலாம் வந்து கார் ரேஸ்லாம் நல்லா போயிட்டு கார் ரேஸ்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து செகண்ட் வேர்ல்டு வார்லாம் வந்தப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி கார் ரேஸ்லாம் நடந்தது. ஆனால் அது எப்படின்னா, கார் ரேஸ்னால் என்னென்ன வரைமுறைகள், என்னென்ன ரூல்ஸு ரெகுலேஷன்ஸ் அப்படிலாம் இல்லாமல் ஒரு நார்மலாக நடந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணால், கார் ரேஸ்னால் அதை வந்து ஒரு வரைமுறைப்படுத்தணும், அது எப்படி இப்படி இருக்குன்னு ஒரு ரூல்ஸ் மாதிரி கார் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறணும் என்னன்னு சொல்லி கொண்டு வரணும்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, காருன்னா இந்த காருக்கு வந்து ஒரு எவ்வளோ ஹைட் இருக்கணும், எவ்வளோ வெயிட் இருக்கணும், அது என்ன ஒரு சைஸில் இருக்கணும், என்ன க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து இது பண்ணி ஒரு ரெடி பண்ணி ஒரு லா மாதிரி உருவாக்கினாங்க, ஒரு ரூல் மாதிரி உருவாக்கினாங்க. உருவாக்கி ஒரு ஃபார்முலா மாதிரி உருவாக்குனாங்க. ஃபார்முலா மாதிரி உருவாக்கி அந்த ஃபார்முலா பிரகாரம் இது பிரகாரம் தான் அந்த கார் வந்து ரேஸுக்கு கலந்துக்கிற கார் வந்து இப்படி தான் ரெடி பண்ண சொல்லி ஒரு ஃபார்முலா உருவாக்குனாங்க. அதனால தான் வந்து ஃபார்முலா கார் ரேஸ் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து ரொம்ப வந்து மற்ற கார் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த கார் மாதிரி கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ரொம்ப ஸ்பெ சயின்டிஃபிக் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி ரொம்ப ஏன்னா ஹை ஸ்பீட் ரொம்ப ரொம்ப ஸ்பீட் ஜாஸ்தியாக போகிறனால அந்த ஸ்பீடுக்கு தகுந்தாப்புல ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கணும்னு சொல்லி அது மாதிரி உருவாக்கப்படுறது தான் இந்த காரு. அந்த கார் ரேஸில் கலந்துக்கிறது. அதே மாதிரி ஃபார்முலா ஒன் தான் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப இன்டர்நேஷ்னலில் நம்பர் ஒன் கார் ரேஸில் வந்து நம்பர் ஒன் வந்து ஃபார்முலா கார் ஒன் தான் ரேஸ் தான். அது வந்து அந்த ரேஸில் பயன்படுத்தின கார் வந்து நீங்கள் மற்ற ரேஸ்க்கு வந்து பயன்படுத்த முடியாது, ஸ்பெஷல் அது. ஏன்னா இதெல்லாம் வந்து டாப் மோஸ்ட் வந்து ரேங்க் வந்து ஃபார்முலா கார் ஃபார்முலா ஒன் தான், கார் ரேஸ் தான். அந்த ரேஸுக்கு பயன்படுத்த காரை நீங்கள் மற்றதுக்கு பயன்படுத்த முடியாது. அதுக்குன்னு so Formula one, Formula two, Formula three, Formula four இருக்குது. அந்தந்த தகுந்தாப்புல காரை வந்து ரெடி பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து ஃபார்முலா கார் ரேஸ்ன்னு சொல்லி பேர் வந்துச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபார்ம் நம்ம வந்து கிரிக்கெட்லாம் பார்த்துருப்போம். ஆனால் கார் ரேஸ் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்லாம் நிறைய பேருக்கு தெரியவும் தெரியாது. எப்படி என்ன கார் ரேஸு சினிமாலாம் பார்த்துருப்போம், கார் சேசிங்னு சொல்லியிருப்போம், கார் ரேஸுன்னு கேள்விப்பட்டிருப்போம், படத்தில் பார்ப்போம். வழி நிஜமாக கார் ரேஸ் என்னன்னு சொல்லி அவ்வளோவா நிறைய பேருக்கு வந்து ஒரு பார்த்துருக்க மாட்டாங்க. அது மொத முதல்ல இந்தியாவில் வந்து மொத முதல்ல கோடிக்கணக்காக நிறைய பேர் வந்து பார்க்க வச்சது யாருன்னா நம்ம இந்தியான்னு சேர்ந்த நரேன் கார்த்திகேயன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரு வந்து ஃபார்முலா ஒன் கார் ரேஸில் கலந்துக்கிட்டாரு. அவர் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டு ஓ கார் ரேஸா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து ஃபஸ்ட்டு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து ஜார்டன் டீமுகளை வந்து செலக்ட் பண்ணாங்க அவரை. அவர் வந்து அதுக்காக கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து ஃபார்முலா ஒன் கார் ரேஸில் கலந்துக்கிட்டாரு. இதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் யாரோ இன்னும் ஒருத்தர் மட்டும் வந்து கருண் சந்தோ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மட்டும்தான் இது மாதிரி வந்து ஃபார்முலா ஒன் கார் ரேஸில் கலந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் யாரும் வந்து ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் யாரும் கலந்துக்கல. ஸோ நம்ம பெருமை வந்து தமிழ்நாட்டுக்காரர் நரேன் கார்த்திகேயன் வந்து தமிழ்நாட்டுக்காரர். அவர் டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து கலந்துக்கிட்டாரு. அதுக்கு அடுத்த வருஷம் கலந்துக்க முடியல, அவர் டூ தௌசண்ட் லெவனில் ஒருத்தர் கலந்துக்கிட்டாரு. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய கார் ரேஸ்லாம் நிறைய ஓட்டி நிறைய ப்ரைஸஸ்லாம் வின் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இதில் வந்து அவருக்கு சான்ஸ் கிடச்சிது. இப்படி தான் வந்து நம்ம தமிழ்நாட்டு லெவலில் வந்து ஃபார்முலா கார் ஒன் பற்றி, ஃபார்முலா கா ஒன் கார் ரேஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் வந்து இது வந்து என்ன ஃபார்முலா ஒன்னுன்னா என்ன, டூனா என்ன, த்ரீ ஃபோர் என்ன, ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஃபார்முலா ஒன் வந்து அப்படியே கார் ரேஸ்லேயே வந்து டாப் லெவல் அதாங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கும். மொத்தமே வந்து ஒரு இருபது கார் டிரைவர்ஸ் தான் அதில் பங்கு பெறுவாங்க. கார் ரேசஸ்லாம் ரேசிங் கார் ஓட்டுற டிரைவர்ஸ் வந்து இருபது பேர் தான் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வேர்ல்டு ஃபுல்லாக இருந்து அப்படின்னா பார்த்துங்க, உலகம் ஃபுல்லாக வந்து இருபது பேர் தான் செலக்ட் பண்ணி ஓட்ட முடியும்னா அப்போ எவ்வளோ தூரம் பெரிய பவர்ஃபுல், எவ்வளோ டாப் மோஸ்ட், எவ்வளோ ஒரு அதான் சொல்கிறேன் ஃபார்முலா கார் ஒன்றுங்கிறது எவ்வளோ பெரிய இதுன்னு பார்த்துங்க நீங்கள். அதில் வந்து வருவாங்க. அது வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து நீங்கள் ஃபார்முலா ஒன்னில் வந்து செலக்ட் ஆகிட முடியாது. இதுக்கு முன்னாடி இப்படி நிறைய ஸ்டேஜஸ் நீங்கள் ஓட்டி செலக்ட் பண்ணி நிறைய ஓட்டி அது பிரகாரம் தான் நீங்கள் வந்து இதில் கலந்துக்க முடியும். அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு இடம் கிடைக்காது, ஓட்டுறதுக்கு சான்ஸ் கிடைக்காது, அவ்வளோ கஷ்டம். இந்த காரை கூட பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா ஒன்றுக்கு மட்டும் காரை வந்து அவங்கவுங்க டீம் வந்து அவங்கவுங்களுக்கு டிசைன் பண்ணிக்கலாம். அதாவது எப்படி இந்த ஃபார்முலா கொடுத்துருவாங்க, எவ்வளோ வெயிட்டு கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அது பிரகாரம் நீங்கள் வேண்டிய எப்படி நீங்கள் வந்து காரை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். தனித்தனி டீம் வந்து அவங்கவுங்களுக்கு இண்டிவிஜுவலாக நீங்கள் ரெடி பண்ணி, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க காரில் ஓட்டினா தான் நல்லா பழக்கம் வரும், மற்ற கார் அவ்வளோ வராது. அது மாதிரி நீங்கள் உங்களுக்கான காரை நீங்கள் ரெடி பண்ணலாம். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அந்த ஃபார்முலா பிரகாரம் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் ஃபார்முலா ஒன் கார் ரேஸ்க்கு. அதுதான் ஸ்பெஷல். அடுத்து இந்த காரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக ஹைப்ரிட் பவர் முறையில் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சேஃப்டிங்க. ஒரு த்ரீ செவன்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ் போகலாம் ஒரு மணி நேரத்தில். த்ரீ செவன்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ் போனோன்னா அசால்ட்டாக போகலாம். அவ்வளோ ஸ்பீட்னா பார்த்துங்க, த்ரீ செவன்ட்டி ஃபோர் கிலோமீட்டர் ஸ்பீட்னா எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்கள் அந்த கார். அதுதான் வந்து ஃபார்முலா ஒன் காரோட ஸ்பெஷாலிட்டி. இதில் வந்து இதில் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் போகணும். இதுதான் ஒன்று. அடுத்தது வந்து ஃபார்முலா டூ. அப்படி ஃபார்முலா டூங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கார் கொடுப்பாங்க. அதாவது அந்தந்த ஃபார்முலா ஒன்னில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க காரை டிசைன் பண்ணிக்கலாம் அந்த ஃபார்முலா பிரகாரம். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது, அவங்களே ரெடி பண்ணி ரேஸில் கலந்துக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து இவங்களே தான் கார் கொடுப்பாங்க ரெடி பண்ணி. அதை வந்து டிரைவர்ஸ் வந்து ஓட்டணும். ஸோ ஒரே மாதிரி காரை வந்து எல்லாரும் ஓட்டுறப்ப தான் டிரைவரோட திறமை தெரியும், எவ்வளோ நல்லா ஓட்டுறாங்க, எப்படி ஃபஸ்ட்டு வராங்க போகிறாங்கன்னு சொல்லி ரொம்ப திறமை தெரியும் அதில். அதுதான் வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி ஃபார்முலா டூ. அதில் வந்து எவ்வளோன்னா த்ரீ தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போகலாம் ஸ்பீடுங்க. த்ரீ தேர்ட்டி ஃபைவ், அது three seventy four three thirty five Formula two car race. Formula three அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒன் டூ மாதிரி அவ்வளோ கார் வந்து அவர் ப அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காது. அதுக்கும் ரொம்ப ஈஸி கிடையாது. இதில் அதுக்கு நிறைய பேர் வந்து ஃபார்முலா த்ரீயில் வந்து கார் ரேஸில் கலந்துக்கணுங்கிற ஃபஸ்ட்டு இதில், ஏன்னா ஃபார்முலா ஒன்லலாம் இடம் கிடைக்காது, இதில் ஃபஸ்ட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு போவாங்க. அதுக்குன்னு ஈஸியும் கிடையாது, என்ட்ரி வந்து அவ்வளோ ஈஸியும் கிடையாது. இதில் போகலாம். இதுவும் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி கார் தான் கொடுப்பாங்க. டிரைவரோட திறமையை பொறுத்து தான் அவங்க ஓட்டுறது இருக்குது. இதில் தான் அவங்க வந்து கார் ரேஸ் டூ ஒன்னெல்லாம் ரேஸில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இதுலேருந்து வந்து டெக்னிக் டிரைவிங் டெக்னிக்ஸ்லாம் வந்து கலந்துப்பாங்க. இதுலேருந்து இதில் வந்து கார் ரேஸோட டெக்னிக்ஸ்லாம் இருந்து கலந்துப்பாங்க. இது எவ்வளோன்னா டூ செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகுங்க. இதில் டூ செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஸ்பீடு போகும். இது ஃபார்முலா த்ரீ கார் ரேஸு. அடுத்தது ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் வந்து சென்னையில் நடக்குது பார்த்தீங்களா அது. இது எப்படின்னா இது வந்து கோ காட்டிங்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். நிறைய ஒரு சாகச விளையாட்டு மாதிரி நிறைய இதில் பண்ணுவாங்க, தண்ணியில் பண்ணுவாங்களா அது மாதிரி. இது கார், இது ஃபோர் வீல் வச்சு தான் இருக்கும். ஆனால் கியரு அந்த இது பிரேக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங்ஸ் இதெல்லாம் வந்து யூஸ்வலாக இருக்கிற மாதிரி இருக்காது, வேற மாதிரி இருக்கும். நாலு வீல் தான் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு சாகச விளையாட்டு மாதிரி பண்ணுவாங்க. யங்ஸ்டர்ஸ்லாம் கார் ரேஸ்லாம் கலந்துக்கிறவங்க பிகினிங்கில் வந்து ஃபஸ்ட்டு இதுதான் கோ காட்டிங் தான் போவாங்க. சென்னையும் நிறைய சென்னையிலையும் நிறைய இடத்துல இருக்குது. இதுக்கும் ஹெல்மெட்லாம் போட்டுக்கிட்டு அப்படி தான் ஓட்டுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபன்னு மாதிரி இருக்கும், ஒரு நல்ல சாகச விளையாட்டாக இருக்கும். இது வந்து ரேஸ் மாதிரி தான் இதுவும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு போவாங்க. ஸோ இதில் போய் நல்லா ஓட்டி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ரேஸ் மாதிரி கற்றுக்கிட்டு எடுத்தோடனே ஃபார்முலா ஒன்றுக்கு போக முடியாது. ஸோ அதுக்கு போகிறதுக்கு ஃபார்முலா ஒன்றுக்கு போகிறதுக்கும் இந்த கோ கார்ட்டிங்கும் நடுவில் வந்து அந்த கேப்பை குறைக்கிறது தான் வந்து உங்களுக்கு ஃபார்முலா ஃபோர் வந்து கார் ரேஸு. ஸோ இது முடிச்சுட்டு நம்ம இது மூலிமா ஒவ்வொன்றா போகலாம் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸில் வந்து கார்ஸ் வந்து கொஞ்சம் செலவு வந்து அது மாதிரி அந்த ஏன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் கிடையாதுன்னா செலவு கொஞ்சம் கம்மி. ஸோ நிறைய பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி ஆர்வமாக வருவாங்க இதில். இது வந்து எவ்வளோ ஸ்பீட் போகணும்னா டூ ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஸ்பீட் போகுங்க இது. இதான். இது வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர். இது வந்து இன்டர்நேஷ்னலில் கிடையாது சாம்பியன்ஷிப். அது வந்து ஃபார்முலா ஒன் டூலாம் வந்து இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப். அது இது வந்து இந்தியா லெவலில் நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பு இல்லைனா ஜோனல் சாம்பியன்ஷிப்பு அந்த மாதிரி பேசிஸ் தான் நடத்துகிறாங்க. அதில் வின் அந்த லெவலில் தான் நடத்துவாங்க போட்டி. ஸோ இந்தியா லெவலில் கலந்துக்கலாம், ஜோனல் லெவலில் கலந்துக்கலாம். அதுதான் வந்து ஃபார்முலா ஃபோர் வந்து Four four car race. இதை சென்னையில் இப்போ நடக்கிறது. இது வந்து டூ ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். இதை தவிர வந்து ஃபார்முலா இ ரேஸ்ன்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் கார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரிக் காரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரேஸ் வந்து வைப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் போகிறது தான் உங்களுக்கு. அது மாதிரி லாஸ்ட் இயர் கூட ஹைதராபாத்தில் நடந்தது. இது அது வந்து டூ டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகும் ஸ்பீடு. இதுதாங்க formula K formula car race பற்றி டீட்டெயில்ஸு. நம்ம ஃபார்முலா கா கார் ரேஸ்ன்னு சொல்லுவோம், இதாக இருக்காது. சென்னையில் நடக்க போதும் ரொம்ப எல்லாம் ஆர்வமாக வந்து சென்னையில் நடக்க போகுதுன்னு பார்க்குறாங்க. அது டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ நேற்று இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பத்து மணி வரைக்கும் ஸ்ட்ரீட்டில் நடக்கும். அதே மாதிரி நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பத்து மணி வரைக்கும் நடக்குங்க. இதுதான் நான் வந்து டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொன்னேன். ஸோ இதுக்காக வந்து ரூட்டெல்லாம் மாற்றி விட்டுருக்குறாங்க. இவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.